ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live streaming நடந்த விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராப்பராக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு பக்கம் ஒரு கேங் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டாஸ்க் பண்ணுறதுக்கு ரெடி அப்படின்ற மாதிரி கை தூக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இல்லை நாங்கள் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆனந்தி. ஸோ ஆனந்தி வந்து முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அதில். அது மட்டும் இல்லாமல் பண்ணலான்னு சொல்கிறது சௌந்தர்யா ஓகே ரெடி, அதே மாதிரி ஜாக்லினும் ரெடி, எவ்வளோ நாள் ஓகே நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. பட் எல்லாருமே வந்து திருப்பி அடித்து கேட்ட கேள்வினால இல்லைங்க சாச்சனா முடியாதுன்ட்டாங்க, ஆனந்தி முடியாதுன்ட்டாங்க, இந்த மாதிரி எல்லாரும் முடியாதுன்னு சொன்ன உடனே சரி டிஸ்கஷன் பண்ணலான்ற மாதிரி யோசிச்சுட்டு போய் ரூம்குள்ளே போய் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வேறு விஷயம். பட் அதுக்கு முன்னாடி விஷால் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒரு பாயிண்ட் சொல்லிட்டார், இந்த கோடை இனிமேல் அழிச்சு தான் ஆகணும், நீங்கள் கொடுக்குற டாஸ்க்கும் வந்து பண்ண மாட்டீங்க, எல்லாத்துக்கும் சேஞ்சஸ் சேஞ்சஸ் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா அந்த கோடே தேவையில்லை, நான் சேது சேதுபதி வந்தவொடனே நான் சொல்ல போகிறேன் சார் இது வேணாம் சார், இது எப்படியும் வேஸ்ட்டு தான் சார் அப்படின்ற மாதிரி. ஸோ இதே மாதிரி தானே போன வட்டம் வந்து பாய்ஸ் வந்து கேர்ள்ஸ் கொடுத்த டாஸ்க் வந்து செய்யலைங்கிறப்ப அது இருந்திருக்கும். அதே ஒரு ஃபீலிங் தான் இப்பயும் வருது நமக்கு. ஏன்னா டாஸ்க்குங்கிறது அது செய்கிறது தான்டா வச்சிருக்கு, அப்புறம் ஏன்டா அது செய்ய மாட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ என்ன எல்லாத்துக்கும் கவலை அப்படின்னா இப்போது உள்ளே போயிட்டாங்க, இப்போ வெளியே வந்து டாஸ்க் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு வைங்க, இல்லை குக்கிங் செய்ய போகிறவங்களுக்கு டாஸ்க் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அவங்க செஞ்சுட்டும் அங்கேயும் போய் டாஸ்க்கும் செஞ்சுட்டு குக்கிங்கும் பண்ணணும். ஸோ குக்கிங் பண்ண போகிறப்ப எல்லாருமே வந்து டாஸ்க் செய்யணும்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வீடு ஃபுல்லாக நீங்கள் எல்லாம் நின்று டாஸ்க் செய்கிறீங்க. நினச்சி முடித்த உடனே, அதாவது எல்லாம் முடிச்சுட்டு டிஃபன்லாம் பண்ணிவிட்டு வெளியே வந்த உடனே இவங்களும் நின்றுட்டு இருப்பாங்களே, எல்லாம் முடிஞ்ச உடனே டக்குன்னு இன்னொரு டாஸ்க் கூப்பிட்டாங்கன்னா பிக் பாஸ் டாஸ்க்கு அங்கே போய் எப்படி நீ பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க? ஸோ அதனால் அது பண்ண முடியாது. மேபி நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த டிஸ்கஷன் போகுது. அப்போ தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் வருது. யாருக்குன்னா ஜாக்லினுக்கும் நம்ம சௌந்தர்யாவுக்கும். சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்க, எப்பா இதுக்கு போய் நச நசன் பேசினே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சாச்சனா என்னப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஜாக்லின் வந்து இருமா எல்லாருடைய கருத்து சொல்லட்டும்னு நீ சும்மா சும்மா உள்ளே வராத அப்படின்றாங்க. நீயும் சும்மா சும்மா வந்து கத்திட்டு இருக்காத, நான் சொல்கிறது தான் கேட்டுட்டு இருக்கேன் இங்கே, எதுக்கு இவ்வளோ நேரம், ஒரு விஷயத்தை டக்குன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ராயன் உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னோடனே சௌந்தர்யாக்கு இன்னும் கோவம் வந்துடுது. ரயா நம்ம டீம் தானே, அப்புறம் எதுக்கு பண்ணக்கூடாது, அவன் ஒரு வாரம் தான் டீம், அடுத்த வாரம் எங்கே இருக்கான்னு யாரும் தெரியாது, அவனுடைய கன்சிடரேஷன் வேணான்றாங்க சச்சனா. அது நீ சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லினோடனே பாய்ஸ் டீம் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய் அது எப்படி லயனுக்கு வந்து நீங்கள் ஃபேவரபிள் பண்ணாமல் பண்ணலாம், அவனும் உங்கள் டீம் தானே, அதை பார்த்துக்கோங்க கன்சிடர் பண்ணிக்கோங்க அப்படின்னு அவங்களும் கத்துறாங்க. ஸோ இது பக்கம் ஒரு பக்கம் ஹீட்டாக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ம் அடுத்து உள்ளே போயிட்டு ஜாக்லின் கொஞ்சம் மனம் மாறுறாங்க. என்னன்னா முத வந்து வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஜாக்லின் வந்து நான் பண்ணுறேன் ரெடின்னாங்க முத. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதில் கன்சிடரேஷன் கேட்கலாம், மொதல் எப்படினாலும் பண்ணலாம்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் பண்ணுறவங்க சமைக்கிறவங்களுக்கு டாஸ்க் பண்ண வேண்டாம், அவங்க சமைச்சிட்டு முடிச்சவங்க கூட அது கூட பண்ணிக்கிட்டோம், சமைக்கிறப்ப பண்ணக்கூடாது.
சமைக்கிறது பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த ரெண்டு பேர் உள்ளே போகிறாங்களா, அவங்க பண்ணக்கூடாதுன்னா அப்போ மீதி இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணுவோம். பட் அதுவும் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே பண்ணுவோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே பண்ண முடியாது. ஏன்னா முப்பது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்றுட்டோம்னா அடுத்து டாஸ்க் பிக் பாஸ் கூப்பிட்டாருன்னா நம்ம எங்கே போய் நிற்கிறது, தெருவில் தான் போய் நிற்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இருக்குது. ஸோ இதுதான் எல்லாரும் வந்து ஆட் பண்ணுறாங்க பாயிண்ட்ஸ். ஆனந்தி வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லைங்க அது முடியவே முடியாது, கண்டிப்பாக நம்ம பண்ண முடியாது அப்படின்றாங்க. இது நடுவில் என்ன ஆகுது, பவித்ரா வந்து எல்லாரும் வந்து விட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு டிஸ்கஷனில் இல்லை ஒரு டிஸ்கஷனில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி போகுது. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்களே வந்து எல்லாருக்கிட்டையும் போய் கேட்டுட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு ஓவர் எக்ஸாஸ்ட் ஆகி அவங்க வெடிச்சிட்டாங்க. வெடிச்சிட்டு அவங்களும் வந்து அந்த பாயிண்ட்ல வந்து நான் செய்ய மாட்டேன், நான் டாஸ்க் செய்ய செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு போடு போட்டோன்னு எல்லாம் மிரண்டாங்களே. பரவாயில்லையா வந்து எல்லாத்துக்கும் ஒத்து போயிடுவாங்க. பவித்ரா இந்த வட்டம் வந்து இல்லை இல்லை நான் பண்ண மாட்டேன், நான் என்னோட முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து வேற லெவல் பவித்ரா பொறுத்த வரைக்கும். சரியா, அது வந்து நான் யோசிக்க கூட இல்லை, பவித்ரா இந்த மாதிரிலாம் யோசிப்பீங்களாமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ செம செம பாயிண்ட்டு டெலிவர்ட் பை பவித்ரா அப்படிங்கிறது அந்த இடத்துல. ஸோ இதுதான் டிஸ்கஷன். இப்போ கடைசியாக வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்க எல்லாம் சேர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. இப்போ தான் முத்து ஒரு ஹைலைட் பண்ணுறான், இது எல்லாம் இவங்க பண்ணுறது அருணுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்ட்ரிங்கை பிடுங்கிறது தான் அப்படின்ற பாயிண்ட் ஒன்று சொல்கிறான். இது ஒன்று. இன்னொன்று, பாய்ஸோட கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி யோசிக்கிறதுலையும் எல்லாத்துலேயும் வந்து டிஃபெண்ட் ஆகிறதுக்கு இல்லை பின்னாடி வந்து அஃபண்ட் ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, கொடுத்த ரூல்ஸை வந்து பயன்படுத்த மாட்டுறாங்க. சரியா, கொடுத்த ரூல்ஸ், பாய்ஸ் கொடுத்த ரூல்ஸ். ஸோ நாம் நம்ம ரூல்ஸ் புக்கை மீறி விளாண்டதில்லை, நம்ம எல்லாமே ஒழுங்காக தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு வெளியே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் சேதுபதி என்ன எபிசோடில் நம்ம எல்லாத்துக்கும் கை தட்டினாங்க. ஸோ நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம், கேர்ள்ஸ் தான் தப்பு அப்படின்ற மாதிரி ஓங்கி அடிச்சார். ஸோ அவ்வளோதான் கைஸ், இதுதான் நடந்திருக்கு. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம். பாய்.